நன்னா.
தேசையா
நானே நானே நன்னா.
தேசையா துளியூரே சண்டையில குட்டாமாரே ரெண்டு வாங்கி
தை தை தேசையா தன்னே நன்னா நானே நன்னா.
தேசை
நானே நானே நன்னா.
தேசையா குட்டாமாட்டே வண்டி ஓட்டி கும்மியாட்டம் பார்க்க வந்தோம்.
தை தை தேசையா தன்னே நன்னா நானே நன்னா.
தைத்தை
நானே நானே நன்னா.
தேசையா கும்மியாட்டம் காலகாலங்க குட்டாமாரே சலசரங்க.
தேசையா தேசையா தன்னே நன்னா நானே நன்னா.
தைத்தை
நானே நானே நன்னா.
தேசையா தன்னே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா.
தை தை தேசையா தன்னே நன்னா நானே நன்னா.
தைத்தை
நானே நானே நன்னா. தாம் தை தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம்.
கூட கரெக்டாக போடணும்.
வட்டக்கும்மி போடுங்க, வட்டக்கும்மி போடுங்க, டக்குன்னு மேல போடுங்க. பாபா எல்லாரும் பெருசா வராதீங்க, வட்டக்கும்மி உள்ளேயும் போடலாம்.
பொடிசுகெல்லாம் உள்ள சென்டருக்கு போங்க.
ஓ வே
ஆஃப் ஏரியா ஆஃப் ஏரியாவில் உள்ள வாங்க.
இல்லை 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 இல்லை, பொடுசுகள்லாம் உள்ள வாங்க, அவ்வளோதான் வேலை முடிஞ்சது.
பொடிசா உள்ள வாங்க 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 தங்க. ஏ நீங்கள் உள்ள வாங்க, நீங்கள் உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஆஃப் ஏரியா வேண்டாம், நீங்கள் வேண்டாம் வாங்க. நீங்கள் நீங்கள் உள்ள வாங்க, உள்ள வாங்க. டே ரவுண்டு சதுரமெல்லாம் இன்னும் இன்னொரு ரவுண்டு கூட சென்டருக்கு வரலாம். போ போ போ. இன்னும் பேர பின்னாடி கொஞ்சம் கேப் பண்ணு இல்லைங்களா தம்பி? என்ன ஏ தம்பி, டே இல்லைன்றா இல்லைன்றா. இன்னொரு ரவுண்டு உள்ள போட்டுக்கலாமா? நீங்களும் பெரிய பெரிய பசங்க உள்ள வாங்க. சரி கார்த்திகா உள்ள குடியே உள்ளோடா உள்ள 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 உள்ள. கேமராமேன் தெரியும்.
ஓ, சென்டரில் ஒரு ரவுண்டு போடலாமே. எங்கே கத்த மொத்த கதப்பாக இருக்குது மாப்பிள்ள. ரவுண்டு எத்தனை போட்டாலும் பத்த மாட்டேங்குது. அது மூணாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு.
போதுண்டா.
சரி சரி சரி. தங்க நீங்கள் உள்ள வாடா, கொஞ்சம் கொஞ்சம் உள்ள இருக்குங்க. வாங்க வாங்க, சரி கொஞ்சம் நகர்ந்து வாங்க. ஓ அப்படியே அப்படியே நகர்ந்து வர, அங்கே வரு, நகர்ந்து வாங்க, கொஞ்சம் நகருங்க, அப்படி கிழக்கு நகருங்க, நகருங்க, இடம் கிடக்குதே. கொஞ்சம் கொஞ்சம் நிற்கிறீங்கல்லப்பா. ஆ ஆ.
ஹலோ, யா யார் எடுக்கிறது கூட சினிமா பிள்ளைங்க. இது ஆட்ட பாட்டுங்க. ஆட்டம் எப்படின்னு தெரியுமா? இல்லை சொல்லிடலாம். முதல்ல கீழே குமிஞ்சு வலது பக்கம் ஒரு அடி, இடது பக்கம் ஒரு அடி, சென்டர்ல கீழே ஒரு அடி, அவ்வளோதான். நாலே நாலே கைதட்டு. வலது பக்கம் ரைட் சைடு ஒன்று, லெஃப்ட் சைடு ஒன்று, கீழே ஒன்று, மேலே ஒன்று. போதும் போதும். ராட்டையினா ராட்ட ஒரு புட்டு ராட்ட.